இந்துக்கள் என்கிற பெயரில் தலித்துகளையும் இணைக்கிறார்கள். இந்துக்கள் என்கிற பெயரில் எவ்வளவு முரண்பாடுகள், சாதி முரண்பாடுகள் இருந்தாலும் அனைவரையும் ஒன்று சேர்க்கிறார்கள். நானூத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதியில் கூட ஒரு முஸ்லீமை நிறுத்த முடியாது என்று கொள்கை முடிவெடுத்து முஸ்லீம்கள் எழுபது சதவீதம் இருக்கிற தொகுதியில் பிஜேபி வெற்றி பெறுகிறது. எப்படி இது நிகழ்ந்தது? முஸ்லீம்களின் வாக்குகள் சிதறடிக்கப்படுகிறது. முலாயம் சிங்கும் முஸ்லீமை நிறுத்துகிறார், மாயாவதியும் முஸ்லீமை நிறுத்துகிறார், முஸ்லீம் அமைப்புகளும் முஸ்லீமை நிறுத்துகிறது. முஸ்லீம் வாக்கு வங்கி சிதறடிக்கப்படுகிறது. மிச்சம் இருக்கிற இந்துக்களின் வாக்குகள் வெற்றி பெறுவதற்கு பயன்படுகிறது. ஆக நம்முடைய வாக்குகளை சிதறடிக்கிற உத்தி தான் அவர்கள் கையாளுகிற உத்தி. That is strategy. தமிழ்நாட்டில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர அத்தனை தலித் இயக்கங்களோடும் ஆர் எஸ் எஸ் உறவு இருக்கிறது. அத்தனை தலித் கட்சிகளோடும் பாரதிய ஜனதாவுக்கு உறவு இருக்கிறது. அரசியல் ரீதியாக நான் சொல்லுகிறேன், தேர்தல் ரீதியாக சொல்லுகிறேன். ஆக உத்திகளை வகுப்பதில் தான் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். உத்திகளை வகுக்காமல் நாம் கொள்கை கோட்பாட்டில் மட்டுமே உறுதியாக நின்றால் எதிரிகள் வென்று கொண்டே இருப்பார்கள், நாம் பின்னுக்கு தள்ளப்படுவோம், இருக்கிற இடம் தெரியாமல் போய்விடுவோம். அந்த ஆபத்து இப்போது தமிழகத்திற்கு வந்திருக்கிறது. எல்லா இடங்களிலும் வெள்ளம் புகுந்து விட்டது. நான் மேட்டிலே இருக்கிறேன், எனக்கொன்றும் ஆகாது என்று கருதி கொண்டிருந்த போது மேட்டுக்கும் வெள்ளம் வந்ததை பார்த்தோம். பள்ளங்களில் மட்டுமல்ல, மேட்டுக்கும் வெள்ளம் வரும் என்பதை நாம் பார்த்தோம். ஆகவே தமிழகத்திற்கும் ஆபத்து வரும், வந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் மேடாக இருந்தது. மதவாதம் என்கிற அந்த காட்டாறு தமிழகத்திற்குள் நுழைய முடியாமல் இருந்தது. ஆனால் தமிழகத்தை நோக்கி அது பாயப் போகிறது.